Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் நாளையும் விடுமுறை. சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் அப்டேட், சேலம் டிஸ்ட்ரிக்டில் கோட்டை மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு இன்று சேலம் மாவட்டம் முழுவதும் அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி கல்லூரிகள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்பட்டிருக்கு. நாளை சங்கர நாராயணம் சிறப்பு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது தென்காசி டிஸ்ட்ரிக்டில். நாளைக்கு தென்காசி மாவட்டத்திலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாளை பள்ளி கல்லூரி உள்ளூர் விடுமுறை. தென்காசி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை என்று தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சங்கர நாராயணர் கோயில் ஆலயத்தின் அடித்தபுச திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. இதே போல் இன்னைக்கு சேலம் மாவட்டம் சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது புதன்கிழமை இன்று உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி சேலம் டிஸ்ட்ரிக்கு, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, கிட்டத்தட்ட இரண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி சேலம் டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரிகள் இயங்கும். அதே மாதிரி தென்காசியில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் ரிலேட்டடாக அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத மாநகர ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. தொடர்ந்து நம்ம லோக்கல் Holiday எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் டிக்ளேர் பண்ணுறாங்களோ அதுக்கான அப்டேட்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து கோட்டையில் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து வரும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இந்த வீடியோ மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு இன்றும் நாளையும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.